வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு Rainbow Cake எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் முதல்ல ஒரு எழுநூறு கிராம் மார்கரைன் வச்சு கேக் மிக்ஸ் ரெடியாக வச்சுருக்கேன். இதோட ரெசிபி நீங்கள் வனிலா கேக்கில் இருக்கும், Akshu Samayal சேனலில் நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். அதில் எழுநூறு கிராம் மார்கரைன் யூஸ் பண்ணி மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஏழு ஈக்குவல் பார்ட்டாக சம பங்காக பிரிச்சுக்க போகிறோம். ஏன்னா நமக்கு ரெயின்போவில் இருக்கிற ஏழு கலருக்காக. முதல் பார்ட்டில் நான் ஃபஸ்ட்டு வந்து பிங்க் கலர் சேர்த்துருக்கேன். ஆக்சுவலாக ரெயின்போவில் அந்த பிங்க் கிடையாது, ஆனால் எனக்கு பிங்க் வந்து பர்சனலாக நல்லா பிடிக்கும், அதனால பிங்க் கலர் வச்சுருக்கேன். வச்சுட்டு முதல்ல இதை வந்து நம்ம ஒரு கேக் டின்ல எடுத்துக்க போகிறோம். ஏற்கனவே நான் வந்து பேக்கிங் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். நான் வெனிலா கேக்கில் சொல்கிற மாதிரி இதுலேயும் நடுவில் நல்லா கேப் விட்டுக்கோங்க, அப்போ தான் அது வந்து ஈவனாக வரும். நம்ம யூஸ்வலாக கேக் பண்ணும்போது ஒன் எயிட்டி டிகிரியில் வச்சு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் வைப்போம். ஆனால் இது ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வச்சா போதும். அந்த கத்தியை வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக வரணும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை ஆற வச்சிருங்க. அடுத்து நான் அடுத்த பங்குல ஆரஞ்சு கலர் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் செக் பண்ணிட்டு எடுத்துடலாம். இப்போ இதில் நம்ம முக்கியமாக பண்ண வேண்டியது என்னன்னா, அந்த மேலாப்பில் இருக்கிற லேயர் வந்து கொஞ்சம் மொறுமொறுன்னு இருக்கும், சாஃப்டாக இருக்காது, கொஞ்சம் காஞ்சி போய் இருக்கும். அதனால அதை மட்டும் ஒரு கத்தியை வச்சு நல்லா நீட்டாக எடுத்துருங்க. அப்போது அது கொஞ்சம் கேக்கும் சாஃப்ட் ஆயிரும், கலரும் பார்த்தீங்கன்னா நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா டல்லாக இருக்குது அந்த ஆரஞ்சு கலர். அந்த மேலே இருக்கிற லேயர் எடுத்துட்டிங்கன்னா நல்லா பிரைட் கலர் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதே மாதிரி நம்ம மிச்சம் ஏழு கலரையும் ரெடி பண்ணிக்க போகிறோம். மூணாவதாக நான் க்ரீன் எடுத்திருக்கேன். க்ரீன்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த க்ரஸ்டி லேயர் ரொம்ப டல்லாக இருக்கும், அதை எடுத்துட்டிங்கன்னா பிரைட்டாக இருக்கும். எல்லோலேயும் அப்படி தான் ரொம்ப பிரைட்டாக இருக்கும், அந்த லேயர் வந்து ரொம்ப டல்லாக இருக்கும். அஞ்சாவதாக பர்பிள் கலர், ஆறாவதாக நான் வந்து ப்ளூ எடுத்திருக்கேன். கடைசியாக ஏழாவது வந்து ரெட் கலர். ரெட் கலரையும் முடிச்சிட்டோன்னா நம்மளுக்கு இப்போ ஏழு கலர் ரெடி ஆயிருச்சு. ஸோ கலர் கேக்ஸ் எல்லாத்தையும் நம்ம இப்போ தயார் பண்ணி வச்சுருக்கோம். இது ஒன்று ஒன்றா பேக் பண்ணி எடுக்க தான் கொஞ்சம் டைம் ஆகும், மற்றபடி இது ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். இப்போ நம்ம இதெல்லாத்தையும் கம்பைன் பண்ண போகிறோம். முதல்ல ஒரு கேக் பிளேட்டில் கொஞ்சமாக பட்டர் க்ரீம் வச்சுக்கோங்க, அப்போ தான் கேக் வந்து அசையாமல் இருக்கும். இந்த பட்டர் க்ரீம் ரெசிபி வந்து Akshu Samayal சேனலில் இருக்குது. பட்டர் க்ரீம் ஃபார் கேக் ஐசிங்னு இருக்கும், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து பர்பிள்லேருந்து ஆரம்பிக்கிறேன். வயலட், இண்டிகோ, ப்ளூன்னு வரும் இல்லையா ரெயின்போ கலர், அதில் ஃபர்ஸ்ட் வயலட் எடுத்திருக்கோம். எடுத்துட்டு அதுக்கு மேலேயும் கொஞ்சம் க்ரீம் தடவிக்கோங்க. தடவிட்டு அதுக்கு அடுத்தால ப்ளூ லேயர் வைங்க. இப்படி ஒவ்வொரு கலருக்கும் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் க்ரீம் சேர்க்கணும், அப்போ தான் எல்லா கேக்கும் நல்லா ஒட்டி அசையாமல் இருக்கும். இண்டிகோ ப்ளூன்னு ரெண்டு ப்ளூ எடுக்கிறதுக்கு பதிலாக நான் ஒரே ஒரு ப்ளூ எடுத்திருக்கேன். அப்போ ஒரு கலர் குறையும், ஆறு கலர் தான் வரும். அதனால தான் ஏழாவதாக நான் பிங்க் சேர்த்துருக்கேன். இப்போ மூணாவதாக க்ரீன் வச்சுருக்கேன், மறுபடியும் க்ரீம் போட்டு, நாலாவதாக எல்லோ கேக்கை வச்சுட்டு மறுபடியும் கொஞ்சம் க்ரீம் போட்டுட்டு, அஞ்சாவதாக இந்த ஆரஞ்சு கலரை வைக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு கேக்குக்கும் இடையில க்ரீம் கொஞ்சம் கொஞ்சம் வைங்க, அப்போ தான் அந்த கேக் வந்து நல்லா ஒட்டி அசையாமல் இருக்கும். ஆறாவதா ரெயின்போல கடைசி கலர் ரெட் வச்சு, ஆக்சுவலாக இதோட முடிக்கணும்னா முடிக்கலாம், பட் எனக்கு அந்த பிங்க் பிடிச்சதுனால நான் பிங்கையும் வந்து ஏழாவதாக வச்சு முடிச்சிருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, நல்லா இதை அமுத்தி விட்டுக்கோங்க.
கேக் வந்து அமுங்கிடக்கூடாது, அதே நேரம் நல்லா டைட்டாக எல்லாம் செட் ஆகணும். அந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக த நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. விட்டுட்டு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த சைட்ல எல்லாம் நம்ம மேலே மட்டும்தான் அந்த க்ரஸ்டி லேயரை வந்து வெட்டி எடுத்தோம். ஸோ சைட்லையும் கொஞ்சம் கட் பண்ணி எல்லாம் ஈவன் ஆக்கிட்டு திரும்ப கொஞ்சம் பட்டர் க்ரீம் எடுத்து கேக் ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிடலாம். மேலே அதே நேரம் சைடில் எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நம்ம வந்து பட்டர் க்ரீம் வச்சு க்ளோஸ் பண்ண போகிறோம். அப்போ அந்த கலர் எதுவுமே வெளியில பார்க்க தெரியாது, கட் பண்ணி பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஸோ மேலே அப்ளை பண்ணிட்டு அடுத்ததாக நான் சைட்லையும் அப்ளை பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் வேணா ஒரு தின் லேயராக அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்டே வைக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா முதல்ல ஒரு தின் லேயராக எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிட்டு கொஞ்சம் ஈவனாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் திக்காக தேவைப்படுது க்ரீம் அப்படின்னா இன்னும் ஜாஸ்தியாக கூட எல்லா பக்கமும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வந்து பிளெயின் ஒயிட் க்ரீமே தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து ஏதாவது ப்ரிஃபரன்ஸ் இருக்குது, வேறு ஏதாவது கலராக வேணும்னா நீங்கள் அந்த பட்டர் க்ரீம்லேயே கொஞ்சம் விருப்பப்பட்ட கலர் பிங்கோ இல்லை ப்ளூ க்ரீன் எதுனாலும் உங்களுக்கு பிடிச்ச கலர், இல்லைன்னா நீங்கள் என்ன ஒகேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தேவையான கலர் சேர்த்து கூட பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு ஆக்சுவலாக பிளெயின் ஒயிட் கொடுத்துட்டு மேலே கொஞ்சம் கலர்டாக டிசைன்ஸ் கொடுத்தேன், அதனால ஒயிட்டே யூஸ் பண்ணுறேன். பட் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் இதை யூஸ் பண்ணி அந்த ரெயின்போ கேக் கலர்ஸ் வந்து வெளியே தெரியாத மாதிரி நம்ம கம்ப்ளீட்டாக இதை சீல் பண்ணிடணும். ஏன்னா அது வெட்டி எடுக்கும் போது தான் அந்த சர்ப்ரைஸ் வந்து நல்லா இருக்கும். ஸோ அந்த பட்டர் க்ரீமை கம்ப்ளீட்டாக தடவி நல்லா ஸ்மூத்தாக ஃபினிஷ் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ரெயின்போ கேக் தயார். இது வந்து இப்போ நியூட்ரலாக இருக்குது. இதுக்கு மேலே உங்களுக்கு வேறு ஏதாவது விருப்பப்பட்ட மாதிரி பூ டிசைனோ டெக்கரேஷனோ என்ன எழுதணுமோ எழுதி எடுத்துட்டு நீங்கள் கட் பண்ணீங்கன்னா ரெயின்போ கேக் ரொம்ப அருமையாக கலர்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.